தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாக விஜயோடைய The GOAT படத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் நாளைக்கு வரப்போகுது. ஆனால் நாளைக்கு வருதுன்னுலாம் மென்ஷன் பண்ணாமல் are you ரெடியான ஒரு கலர்ஃபுல்லான போஸ்டரை The GOAT team launch பண்ணியிருக்காங்க. போஸ்டரில் டிஸ்கோ லைட் டிசைனோட சரக்கு பாட்டிலாக இருக்குது. சில வருஷங்கள் முன்னாடி வரைக்கும் விஜய் படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணணுங்கிறது பல ஃபேன்ஸோடைய கனவாக இருந்தது. ஆனால் அடுத்தடுத்து யுவன் சங்கர் ராஜாவுடைய சாங்ஸ் அண்ட் பிஜிஎம்லாம் டவுன் ஆகிட்டதால் அந்த கனவை கைவிட்டுட்டாங்க. இனிமேலும் மங்காத்தா பிஜிஎம் மாதிரிலாம் யுவன் சங்கர் ராஜாவாலே போட முடியாதுன்னு நினச்சிட்டோம். இந்த நேரத்தில் தான் மாநாடுல சூப்பரான பிஜிஎம் அண்ட் சாங்ஸ்லாம் கொடுத்து யுவன் சங்கர் ராஜா ஃபார்முக்கு வந்தார். யுவன் அண்ட் வெங்கட் பிரபு இந்த காம்போவில் உருவாகிற படம் ஹிட் ஆகுது ஹிட் ஆகலைங்கிறது ரெண்டாவது பட்சம் தாங்க. ஆனால் இந்த காம்போவால் உருவாகிற சாங்ஸில் ஒரு சாங்காவது ஒரு படத்துக்கு மிக பெரும் ட்ரேட்மார்க்காகவே மாறிடும். எக்ஸாம்பிளுக்கு மாநாடுல வாய்ஸ் ஆஃப் யூனிட்டி சாங், சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு பார்ட் டூவில் சொப்பன சுந்தரி சாங், மாஸில் நான் அவளில்லை சாங், பிரியாணியில் எதிர்த்து நெல் சாங், மங்காத்தாவில் மங்காத்தா பிஜிஎம், சரோஜாவில் கோடானா கோடி மாதிரியான சாங்ஸ்லாம் நம்ம சொல்லலாம். இந்த வரிசையில் GOAT படத்தில் இருந்தும் ட்ரேட்மார்க்கான ஒரு சாங்கை நம்ம எதிர்பார்க்கலாங்க. யுவன் சங்கர் ராஜா இது வரைக்கும் விஜய் படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டதே கிடையாது. ப்ளஸ் புதிய கீதை படத்துக்கு தான் சாங்ஸ் மட்டும் யுவன் சங்கர் ராஜா பண்ணார். இப்படி யுவன் சங்கர் ராஜா பீக்கில் இருந்த டைம்லலாம் விஜய் யுவன் சங்கர் ராஜாவோட சேர்ந்து படம் பண்ணலை. பட் இப்போ யுவன் சங்கர் ராஜாவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக் தேவைப்படுற சரியான நேரத்தில் விஜய் அவரோட சேர்ந்துருக்கிறாரு. இந்த சாங் சார்ட் பஸ்டர் சாங்காக அமையறதுக்கான சான்சஸ் ரொம்பவே இருக்குங்க. விஜய் படத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் வருதுன்னு சொன்னாலே அந்த சாங் மேக்ஸிமம் விஜய் பாடின சாங்காக தான் இருக்கும். ஸோ இந்த GOAT படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங்கும் விஜய் பாடின சாங் இருக்குமான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.